இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. So இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சிக்ஸ்டி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட last week last week result பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தி மூணு ரிசல்ட். ட்ரா நம்பர் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தேழு ஜீரோ பத்து. சரிங்களா? இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து வீடியோ பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். நீங்கள் அங்கே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோம்னா நீங்கள் எப்படியோ ஒரு வகையில் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன சொல்கிறோன்றது நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரிஞ்சாதான் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி நம்ம வந்து வீடியோவில் எடுத்து கொடுக்குற guessing seventy to eighty percent கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். So thirty thirty percent twenty to thirty percent தான் நம்ம மிஷின் நம்பர் நம்ம எய்ம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்போ அந்த மிஷின் நம்பரில் தான் நமக்கு நம்ம ரொம்ப ஹிட் ஆகும். ஹிட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் என்னென்னா நம்ம மிஷின் நம்ம வீடியோவில் கொடுத்தது ப்ளஸ் மிஷின் நம்பர் ரெண்டையும் கம்பைன் பண்ணால் தான் நம்மளால் த்ரீ டி வின் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. சில டைம் நம்ம டேரெக்டாகவே நம்ம த்ரீ டி வின் பண்ணிடுறோம். ஒரு நம்பரில் ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த ஒரு நம்பரில் ஜஸ்ட் மிஸ் ஆகுது, பவரில் போகுது அப்படின்றத பிடிக்கிறதுக்காக தான் நான் கம்பேர் பண்ண சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்காக வந்து நீங்கள் வீடியோ வந்து முழுசாக கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஐடியா கிடைச்சா தான் மிஷின் நம்பர் வரப்போ நம்ம அதுக்கு பவர் கொடுத்துருக்கோமா என்ன பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் ஐடியா பண்ணி மாற்றி வச்சா கண்டிப்பாக வந்து நம்ம த்ரீ டி தட்டி தூக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லியும் த்ரீ டி நம்மளால் தட்டி தூக்க முடியும். அதுக்கு வந்து உங்களோட எஃபர்ட் மிஷின் நம்பர் இந்த guessing நம்ம வீடியோவில் வர கெஸ்ஸிங்கை பார்த்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. உங்கள் மைண்டில் ஒரு guessing இருக்கும். ஸோ அதையும் நம்ம மிஷின் நம்பர் போட்டது எல்லாத்தையும் வந்து உங்கள் guessing ப்ளஸ் என்னுடைய guessing ரெண்டுமே வந்து மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். ஸோ இப்போ நம்ம ஜீரோ பத்துக்கு எந்த மாதிரி நம்ம guessing கொடுத்தோன்னு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான் சொல்லியிருந்தோம். சரிங்களா? எட்டாம் நம்பர் நான் ஆப்ஷன்லாம் எழுதினேன். ஸோ ஒன்று ஒம்பது தான் எழுதியிருந்தோம். ஸோ பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ கன்ஃபார்மாக வருன்றதை நான் உங்களுக்கு ஸ்டார் போட்டே காமிச்சேன். சரியா? இம்பார்ட்டன்ட் போட்டே காமிச்சிருந்தேன். ஸோ நம்ம வந்து பி சி போர்டில் நம்ம இந்த நம்பர்லாம் எதிர்பார்த்தோம். ஸோ ஆனால் சி போர்டில் இன்றைக்கி மிஷின் நம்பரில் அடித்தது பார்த்திங்கன்னா ஜீரோ அடித்து அப்படியே ரிப்பீட் ஜீரோ இறக்கிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் ஒன்று ஒரு இது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சு ஒன்றுன்று கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அப்படியே வந்து பவரில் போச்சு ஜீரோ ஒன்று, சரிங்களா? ஜீரோ ஒன்று அப்படின்னு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே வந்து ஒரு த்ரீடியில் கொடுத்துருக்கோம். த்ரீடியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஜீரோ ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏபியும் வரும், பிசியும் வரும், சரிங்களா? ஏபிபிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதை விட இன்னொரு நம்பர் நம்ம எடுத்திருந்தோம், சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஒன்பது அப்படின்னு எடுத்திருந்தோம், சூப்பர் நம்பர். ஸோ ஜஸ்ட்டு ஒரு நம்பர் தான் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இங்கே பவரில் போயிடுச்சு. ஸோ இங்கே ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆகி போச்சு. ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெளியே இருந்தனால என்னால் மிஷின் கால்குலேஷன் எடுத்து போர்டு கொடுக்க முடியல. ஒரு வேளை நான் போர்டு எடுக்கிறேன், நான் இந்த நோட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வீட்டில் இன்றைக்கி வச்சுட்டேன், சரிங்களா? ஸோ வீட்டில் இருந்துச்சு. ஸோ வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் வெளியே போனதுனால என்னால் இது பண்ண முடியல. ஒருவேளை நான் எனக்கு அது கையில் இருந்துச்சுன்னா நான் போர்டு எடுத்து உங்களுக்கு வந்து ஏ எந்த போர்டில் வந்து ஜீரோ வருது எப்படி வருதுன்னு சொல்லி நான் ஆல் போர்டில் எல்லாமே உங்களுக்கு நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ கொஞ்சம் முடியாதனால தான். ஏன்னா நான் எடுத்தப்போ எனக்கு வந்து நான் மிஷின் நம்பர் எடுத்தப்போ எனக்கு வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ நாலுன்னு வந்துச்சு. ஆல்ரெடி நம்ம இங்கே கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதனுடைய பவர் வந்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். ஆக்சுவலி ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்றத நான் எடுத்திருந்தேன். ஸோ நம்ம வெளியே இருந்ததுனால முடியல, நம்ம டப்புன்னு போட்டோம், எடுத்ததை அப்படியே போட்டோம், எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்றதாக கொடுத்துட்டோம். ஸோ அந்த தவறு இனிமேல் கொஞ்சம் நடக்காமல் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி எடுத்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதை வந்து நான் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா இதாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேற்று நான் ஆல் போர்டில் ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்பது எடுத்திருந்தேன். ஸோ நான் அஞ்சு ஒன்று போகிறதுனால அப்படியே அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். ஜீரோ ஒன்பது இங்கேயே வந்துருச்சு. ஸோ அஞ்சு ஒன்று நம்ம அங்கே போயிட்டோன்றதுனால அப்படியே விட்டுட்டேன். ஸோ நம்ம நல்ல நல்ல guessing எடுத்திருந்தேன். எனக்கு வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபுல் வின்னிங்கே வந்துச்சு. நண்பர் ஒருத்தர் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் அவர் கேட்டிருந்தார் என்ன நம்பர், என்ன மாதிரி நம்பர் உங்கள் அமையுது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அவர்கிட்ட நான் சொன்ன நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்தொம்பது நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்தது தான் சொல்லியிருந்தேன். இரநூத்தி பத்தொம்போதில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இந்த நம்பர். இதை தாண்டி நமக்கு வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று தான் வருது. உங்கள் கணக்கில் வந்தால் போடுங்கன்னா அவர் சொன்னது வந்து இப்போ தான் அடித்தாங்க, ஜீரோ பத்து அடித்தாங்க, அதுக்கு முன்னாடி ஜீரோ பதினொன்று மேலே அடிச்சிருந்தாங்க அப்படின்னாரு. ஸோ அதனாலேயும் வந்து கொஞ்சம் அந்த இது மிஸ் ஆகிறதுக்கான மிஸ் ஆனதுக்கான வாய்ப்பு அந்த மாதிரி போயிடுச்சு. வெளியே இருந்ததுனால நான் அவருக்கு அனுப்பி அவர் என்கிட்ட கேட்டார் என்ன நம்பர்னு, நான் அந்த மூணு நம்பர் தான் சொல்லியிருந்தேன். பட் அவரும் வந்து ஒன்றா நம்பர் வச்சு போட்டார், ஒன்று அஞ்சு தான் வச்சு அவரும் பேஸ் பண்ணி போட்டார். ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு அப்படி தான் போட்டிருந்தேன்னு சொன்னார். ஸோ இப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்டயே நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண, உங்கள் நம்பர் என்னங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டாருன்றதுனால நான் சொல்லியிருந்தேன். நான் இங்கே ஜீரோ ஒன்று அப்படின்றத நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இங்கே வந்ததை வந்து நான் எடுத்துக்கல. ஏன்னா நம்ம இப்போ தான் அடிச்சது, சரிங்களா? ஜீரோ பத்தாக இருக்கட்டும், ஜீரோ ஜீரோ ஒன்றா இருக்கட்டும், நூறாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ தான் இந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே அடித்ததுனால நம்ம பெருசாக எடுத்துக்கலாம். ஆனால் அடித்ததை ரிப்பீட்டாக அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு நீங்கள் இருக்குது, அந்த மாதிரி தான் நம்ம guessing எடுத்திருக்கோம், சரிங்களா? இதை எடுத்து நான் உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? எடுத்து நான் மிஸ் பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் அதை பார்த்துக்கிறேன். கொஞ்சம் வெளியே இருந்ததுனால மிஸ் ஆச்சு. ஒரு வேளை நான் போர்டு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னா எனக்கு ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று இந்த மாதிரி உட்காந்தா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த நம்பர் தட்டி தூக்கி கொடுத்துருப்பேன். இந்த நம்பருக்கு பதிலா அந்த நம்பர் நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் நான், சரிங்களா? கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு, பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஏபிபிசியில் இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம, சரிங்களா? இதில் கூட ஒரு ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம், ரெண்டு ஜீரோ வச்சுருந்துருக்கோம்.
சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்றப்ப சப்போஸ் அவங்க வீடியோ பார்த்துருந்த பார்த்தாங்கன்னா கூட, ஓ இந்த மாதிரி நம்பர் அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒரு டிஸ்கஸ் பண்ணுறப்ப ஜஸ்ட் இப்போ நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். நான் ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ நாலுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படின்றப்ப நம்ம வீடியோவை நீங்கள் இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை பற்றி பேசுகிறப்ப கண்டிப்பாக வந்து நான் அந்த மேட்ச் பண்ணுற அந்த வெளியே இது வந்து எனக்கு என் மைண்டில் ஒரு மாதிரி உங்களுக்கு தோணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி தோணும். ஸோ அப்படின்றப்ப எல்லாம் அந்த காம்பினேஷன் ஷேர்றப்ப கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் இதை நல்லா ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ரொம்ப ரொம்ப thanks. அது என் சேனலுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்குண்டான முயற்சி நல்லா எடுத்தேன். இன்றைக்கி நான் வெளியே இருந்தனால ஒரு த்ரீ மிஸ் பண்ணிட்டோம். இல்லைன்னா த்ரீ வந்து பாஸ் ஆயிருக்கும். என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார் அவர், ஏங்க நீங்கள் சொல்லிட்டு போலியன்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி ரைட் விடுங்க, நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நம்ம டெய்லி ஒரு த்ரீ டி வர மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கான முயற்சி தான் எடுக்கிறோம். அதில் தான் நமக்கு ஏபி பிசியாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், அந்த மாதிரி போர்டு பாஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு நம்பர் பவர்லேயோ அல்லது இதோ மிஸ் ஆகிட்டுருக்கு, அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் போக போக. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து guessing பார்த்துடலாம். ஏ போர்டில் எட்டு ஏழு நாலு அஞ்சு, பி போர்டில் ஏழு ரெண்டு அஞ்சு மூணு, சி போர்டில் ஒன்று ஜீரோ ரெண்டு எட்டு ஏழு, இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனல் பண்ணுறப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நம்பர் நான் வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு வர மாதிரி தெரியுதுன்றதுனால நிறையா இதில் மேட்ச் ஆனதுனால ஒன்பதாம் நம்பர் எடுத்திருக்கேன். ஒன்பது எட்டு ஏழு நாலு. சரிங்களா? இந்த எட்டு ஏழு நாலு பேட்டர்ன் தான் நாளைக்கு வந்து ரிசல்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதனால தான் வந்து ஒன்பதுக்கு நான் பவரும் கொடுத்துருக்கேன் நான் சப்போர்ட்டில். ஸோ பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு அஞ்சு, சி போர்டில் அதே தான் எழுதிருப்பேன். ஒரு அஞ்சாம் நம்பர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஜீரோ எட்டு அப்படின்னு வந்தாவே ஜீரோ எட்டு அஞ்சு பேட்டர்ன் வரும். நம்ம ஸ்பெஷல் சி போர்டு பார்த்து சொல்லிக்கலாம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ அஞ்சு எட்டு ஏழு ரெண்டு. சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம் friends. So special C board பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கிறது நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் இருக்குது. அஞ்சு மூணு எட்டு ரெண்டு. சரிங்களா? இங்கே அஞ்சு எட்டு பேட்டர்ன் வந்தனால தான் ஒரு ஜீரோ அதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? போர்ட்லேயே இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சி போர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன் நான் இப்போ. சரிங்களா? சி போர்டு வந்து நாளைக்கு வந்து நான் நான் எதிர்பார்க்குற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து திரும்ப ரிப்பீட் வருதுங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் ஒன்றாம் நம்பர் போகிறேன், ஜீரோ ரிப்பீட் வருது. சரிங்களா? ஜீரோ வந்து ரிப்பீட் வருது. நான் வந்து இப்போ எட்டாம் நம்பர் போகலாமா அஞ்சாம் நம்பர் போகலாமான்ற ஒரு ஆப்ஷனில் இருக்கேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் போயிடுறேன் நான். சரிங்களா? ஏழு ரெண்டு. சரிங்களா? ஏழு ரெண்டு. நான் வந்து ஜீரோ வந்ததுனால நான் அஞ்சாம் நம்பரை விட்டுட்டு நான் வந்து ஒரு எட்டாம் நம்பருக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் வந்தால், ஏன்னா ஜீரோ அடித்து அப்படி டைரக்ட் பவர் தான். ஸோ அஞ்சாம் நம்பர் வந்தால் விட்டுறாதீங்க. ஸோ நான் அதை விட்டுட்டு போகிறதுக்கு காரணம் எனக்கு வந்து என் ஃபார்முலாவில் வந்து அதிகமாக அஞ்சு மேட்ச் ஆகலை, சார்ட்டில் மட்டும்தான் அஞ்சு மேட்ச் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அஞ்சு அஞ்சுன்ட்டு.
மற்றபடி ஃபார்முலாவில் வந்து அஞ்சாம் நம்பர் பேஸ் பண்ணி எனக்கு நம்பர்ஸ் வரல. எட்டாம் நம்பர் பேஸ் பண்ணி தான் நிறையா ரிசல்ட்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால் நான் எட்டாம் நம்பர் போகிறேன். உங்கள் கணக்கில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? நான் அப்புறம் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம் பிசி நம்பர்ஸ். ஸோ இருபத்தி ஏழு, சரிங்களா? ஸோ ஏழாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கேன் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, சரிங்களா? இந்த பேர் பார்த்துக்கோங்க, நாற்பத்தி ஏழு இருபத்தி நாலு பேர் நாளைக்கு வர மாதிரி தெரியுது. ஸோ அதேமாதிரி ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு ஒரு நல்ல நம்பருங்க, ஐம்பத்தாறு எண்பத்தாறு அந்த பேட்டர்ன். ஸோ அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு அதான் திருப்பி கொடுத்துக்கிறோம். அறுபத்தி நாலு அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று எண்பத்தி மூணுங்க அது. சரிங்களா? எண்பத்தி மூணு எண்பத்தெட்டு, சரிங்களா? நாளைக்கும் வந்து நான் ஒரு டபுள்ஸ் மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே ஜீரோ பத்து அடித்து ஆறு ஆறுன்னு அடித்தாங்க. ஸோ ஆறு ஆறுன்னு அடிக்கிறப்ப ஸோ நாளைக்கு நம்மளாம் ஒன்று ஒன்றுன்ட்டு போயிடுவோம். ஸோ அப்படி போகாமல் நம்ம ஒரு நாலு ஆறு நாலு ஒன்பது நாலு ஏழு அந்த பேட்டர்ன் போனால் ஒரு நல்ல இதாக இருக்கும். சரிங்களா? நம்ம guessing வந்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ ஃபைனலாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஏழு அஞ்சு போகிறேன். சரிங்களா? ஏழு அஞ்சு போகிறேன். ஸோ அஞ்சாம் நம்பர் நான் சொல்லியிருந்தேன் நான். ஸோ எனக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு போர்ட்லேயுமே ஸ்ட்ராங்காக வரதுனால அதை கொண்டு வந்திருக்கோம். ஏழாம் நம்பர் மூணு போர்ட்லேயும் வந்திருக்கும், அதனால் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து இந்த ரெண்டு நம்பருமே இருக்கும். என் கணக்குப்படி இந்த இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏழாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வந்து கேமில் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம பார்த்தலாம். இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு போர்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாளைக்கு ஒரு ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ஏ போர்டில் ஒரு ஒன்பது எட்டு, சரிங்களா? ஒன்பது எட்டு. ஸோ ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நான் ஒன்பது எட்டு ஏழு ஏழு அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு நம்பர் போகணும் நான். ஸோ எந்த நம்பர்னால் ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் தான். இருந்தாலும் நான் ஒரு ஏழாம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? இதில் வந்து என் கணக்குப்படி நாளைக்கு ரெண்டு நம்பர். ஸோ அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து எடுத்து கொடுத்த நம்பர்லேருந்து நம்ம கொஞ்சம் ஷார்ட் பண்ணுறோம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இருக்கிற நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதேமாதிரி பி போர்டில் இந்த மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் தான். சரிங்களா? ஸோ அதில் வந்து நம்ம ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டு நம்பருக்கு போகிறேன். ஸோ இந்த பா மார்க் பண்ண நம்பர் மட்டும் நீங்கள் பார்த்து போர்டு மேட்ச் பண்ணால் போதும். நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சப்போஸ் இந்த நம்பர் அதில் வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறோம். மீதி இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் போகலாம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் எடுத்து போகணும். இப்போ ரெண்டாம் நம்பர் நாளைக்கு பி போர்டில் அடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஏழு அஞ்சுக்கு போகலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஐடியா ஐடியா தான் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? அதை தான் உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் வந்து பெருசாக இது பண்ணணும்னு சொல்லலை. நம்ம கொடுத்த நம்பர் அங்கே வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் கொடுக்குறதா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் நல்ல நல்ல இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? எப்படி கணக்கு எடுத்தாலும் ஒன்றாம் நம்பர் நிறையா வருது. அதேமாதிரி ஜீரோ ரிப்பீட்டு வருதுங்க. சரிங்களா? ரிப்பீட்டுன்றதோட நாளைக்கு வரும். அதேமாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம ப்ளே பண்ண அந்த எட்டாம் நம்பர் இருக்குங்களா? ஸோ எட்டாம் நம்பர் ரொம்ப பெண்டிங்காக இருந்து ஒரு ட்ரிப்பு தான் அடித்தாங்க. ஸோ அந்த எட்டாம் நம்பர் மீண்டும் வருது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டு இருக்குது. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இருக்குது. ஒன்று ஒன்பது, ஓகே ரைட். ஏழு ரெண்டு ஸோ நிறைய நம்பர் நான் பார்த்தேன்னா நான் ஒரு ஏழாம் நம்பருக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் வெட்டுற வேண்டாம். ஏன்னா வந்து நான் ரெண்டில் எது போடுறதுன்றது மாதிரியே இருக்குது. ஏன்னா அந்த ரெண்டு நம்பர் ஒன்று ஏழு அடிக்கணும், இல்லை ரெண்டு அடிக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதேமாதிரி ஜீரோ அடிக்கணும், அஞ்சு அடிக்கணும், எட்டு அடிக்கணும், இந்த அந்த மூணு பேட்டர்னில் தான் இருக்குது. சரிங்களா? நம்பரே அதுதான் இருக்குது. நம்ம இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் நமக்கு. ஸோ மூணு ரெண்டு அப்படின்னு இருக்குது. நான் வந்து ரெண்டாம் நம்பர் இங்கே இருக்குது, அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது. ஸோ அதை தான் கொண்டு வந்திருக்கேன் நான். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு நான் உங்கள் கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணுங்க. நான் டேரக்ட் பவர்ன்றதுனால சொன்னேன். ஸோ ஒரு அஞ்சு அஞ்சுன்ற பேட்டர்ன் ஒன்று வருது, ஒன்பது அஞ்சு அஞ்சு அந்த மாதிரி வருது. ஸோ அதனால் அதை பயன்படுத்திக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் ஒன்றாம் நம்பர் போகிறேன். அடுத்த ஆப்ஷனாக வந்து அடுத்த ஆப்ஷனாக நான் போகிறது வந்து எட்டாம் நம்பர் போகிறேன். அடுத்த ஆப்ஷனாக வந்து இது அடுத்த ஆப்ஷனாக வந்து ஒரு ஏழாம் நம்பர் போகிறேன். இதுதான் உங்களுக்கு வந்து போர்டு. நான் போர்டு திரும்பவும் கீழே உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஆல் போர்டு பார்த்தா இன்னொரு ஐடியா கிடைக்கும், உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைக்கும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் சொல்லியிருந்தேன் எல்லா போர்ட்லேயும். ஸோ அதுக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் கூட ஏ போர்டில் தான் ஒன்பது வருது. ஸோ நீங்கள் ஒன்பது ஏழு விளாட்லாம். ஆனால் எனக்கு வந்து ஏழு ஒன்பது தான் அதிக கணக்கில் வருது. ஸோ ஏழு ஒன்பது ஏழு நாலு எட்டு ஏழு ஆறு ஏழு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆறாம் ஏழாம் நம்பர் வச்சு தான் பண்ணியிருப்போம். அதேமாதிரி ரெண்டாம் நம்பர் வச்சு இந்த மேட்ச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களால் வந்து இங்கே நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நீங்கள் வந்து இது பண்ணல, பிக் பண்ணல அப்படின்னா ஒரு எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி எழுபத்தி எழுபத்தி ரெண்டுன்ற நம்பரை ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம சி போர்டில் கொடுக்குற நம்பர் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா பிசியில் மேட்ச் பண்ணுங்கள். பிசியில் எது இம்பார்ட்டன்ட் கொடுத்தோமோ அந்த மாதிரி வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு, ஸோ ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தாறு எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு வந்து ஒரு சூப்பர் வின்னிங் இருக்குன்ற மாதிரி தான் guessing வந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ்ன்றதுனால நாளைக்கு நல்லா ஒரு நம்பர் இறங்கும். சரிங்களா? ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் கவனமாக பார்த்துக்காங்க, நம்ம சொல்கிற விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நானூற்றி எழுபத்தொம்போது ஏற்கனவே சொன்னேன் ஏழு நாலு கொடுத்துருக்கேன். ஸோ நாலு ஏழு அப்படியே திருப்பி வச்சு ஒன்பதாம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? நான் ஏ போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதை தான் போர்டை தான் நீங்கள் மேட்ச் பண்ணணும். ஒன்பது ஏழு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஒரு நாலாம் நம்பர் இங்கே பவரில் வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை நம்ம உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அதேமாரி ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? ரெண்டு ரெண்டு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சி போர்டு அந்த ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு பேட்டர்ன். சரிங்களா? ரெண்டு ரெண்டு அஞ்சு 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 கீழே எழுதியிருக்கேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தெட்டு. சரிங்களா? அந்த எட்டாம் நம்பர் திரும்ப வந்தால் அது ஏழாம் நம்பர் கூட தான் சேர்ந்து வருது. புரிஞ்சுக்கோங்க. எட்டாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் கூட தான் சேர்ந்து வருது. அதனால் அதனால தான் நீங்கள் கொடுத்துருக்கேன் பாருங்கள், எட்டு ஏழு ஏழு. அதேமாதிரி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதேமாதிரி திரும்பவும் அந்த ட்ரிபிள் சிக்ஸ் மாதிரி அடித்தாங்கன்னா நடு நம்பர் மட்டும் மாற்றுவாங்க. ஸோ நடு நம்பர் அவங்க மாற்றணும்னு நினச்சாங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் அப்படியே ஆறாம் நம்பர் இறக்குனாங்கன்னா நமக்கு வந்து வருகிறது அறுநூற்றி எண்பத்தாறு வருது. அதேமாதிரி எழுநூற்றி நாற்பத்தாறு பார்த்துக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தாறு அடிக்க மாட்டாங்க. ஸோ எழுநூற்றி நாற்பத்தாறு பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழு நாள் தான் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். சப்போஸ் இது திருப்பினாங்க அப்படின்னா என் கணக்குப்படி இப்படி திருப்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
ஆறு ஆறு திருப்பினா இந்த மாதிரி திருப்பலாம். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு வின்னிங் இருக்குது நாளைக்கு. நம்ம உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒன்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, இது எல்லோரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏ போர்டு என்ன, பி போர்டு என்ன, சி போர்டு என்னன்னு ஒரு ஃபைனல் பண்ணுறேன். சரிங்களா? அங்கே எழுதுனது உங்களுக்கு தெரியலனாலும் நான் இங்கே ஒரு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் நான். ஸோ ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர். சரிங்களா? ஸோ ஒரு நாலாம் நம்பர் ஆப்ஷனில் போகிறேன். அங்கே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன், நான் ஆப்ஷனில் போகிறேன். அதே மாதிரி இங்கே வந்து ரெண்டாம் நம்பர், ஸோ அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இங்கே ஒரு ஏழாம் நம்பர் போகிறேன். ஸோ நாலு ஏழு பேட்டர்னுக்காக அந்த மாதிரி வருது. அதே மாதிரி சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி ஒரு ஒன்றாம் நம்பர் ஜீரோவை ரிப்பீட் வரலான்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி எட்டு ஏழு. சரிங்களா? எட்டு ஏழு ஒரு ரெண்டாம் நம்பரும் இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பரும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதான் கொடுத்துருக்கேன் நான். ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு ஏழு. சரிங்களா? எட்டு ஏழு நாலு நம்பர், ஒரு ரெண்டாம் நம்பர் நாங்கள் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங். ஸோ நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.